அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிஜதன் Pandian's Homoeo கேர்லேருந்து. நீங்கள் மாசமாக இருக்கும்போது குழந்தையோட கழுத்தை சுற்றி தொப்புள் கொடி இருந்துச்சு. அதனால் குழந்தைக்கு தேவையான சத்துக்களில் முக்கியமாக ரத்த ஓட்டம் சீராக மூளைக்கு பாயாமல் மூளையோட வளர்ச்சி குறைவாகவும் உடல் வளர்ச்சி குறைவாகவும் இருக்குது. இதை சரி பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த குழந்தைங்க கூட கூட இருக்கலாம். ஏன் நீங்கள் மிகப்பெரிய மன உளைச்சல் இருக்கலாம். அவங்களுக்கு உண்டான வீடியோ குறிப்பு தான் இது. பொதுவாக இந்த குழந்தையோட கழுத்தை சுற்றி இருக்க தொப்புள் கொடிக்கு பேர் வந்து நியூக்கல் கார்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம குழந்தைக்கு தேவையான பிராணவாயு ஆக்சிஜனாக இருக்கட்டும், ரத்த ஓட்டம், இது எல்லாமே தொப்புள் கொடி மூலயமா தான் போக ஆரம்பிக்கும். இதில் ஏதாவது தடைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த மூளை வளர்ச்சி, உடல் வளர்ச்சி குறைவு குறைந்து குழந்தை வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மாதிரி தொந்தரவுகளை ஹோமியோபதி மருத்துவ முறையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை நம்மளால் கொண்டு வர முடியும். இதுக்கு ஒரு பொதுவான ஒரு மருந்து இருக்குது. பரட்டா கார்ட் முப்பது, மூன்று வேளையும் நாலு நாலு உருண்டைகள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொடுங்க. முக்கியமாக மருத்துவரின் பரிந்துரை கேட்ட மாதிரி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. தேவைப்படுற குறிப்பை நீங்கள் பயன்படுங்க. நெக்ஸ்ட் ஒரு குறிப்பில் வேறு ஏதாவது விஷயங்கள், வேறு ஏதாவது தொந்தரவுகளை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.